திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 70, அசுர காண்டம், அரசுசெய் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் அசுர காண்டத்தில் 17வது படலமாக அரசுசெய் படலம் அமைந்திருக்கின்றது. பட்டாபிஷேகம் நிறைவடைந்தவுடன் சூரபத்மன் 1008 அண்டங்களையும் அரசாளத் தொடங்குகின்றான். அரசவையில் தன் முன் இருக்கின்ற நாராயண பெருமானை பார்த்து சூரன் சொல்கின்றான், நீங்கள் உலகை படைத்த பிரம்மதேவரின் தந்தை ஆவீர்கள். எனவே நீங்கள் எப்பொழுதெல்லாம் அழைக்கப்படுகின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் விரைவில் இங்கு வர வேண்டும். எனது தந்தையின் தந்தைக்கும் தந்தையான உங்களுக்கு மற்றவர்களைப் போல பணிகளை கொடுக்க விரும்பவில்லை. எனவே நான் அழைத்தபோது நீங்கள் வரவேண்டும், அதுவே உங்களுக்கு இட்ட பணியாகும் என்று மிக மரியாதையோடு விஷ்ணுவுக்கு கூறுகின்றான் அசுரன். இனி பிரம்மதேவரை பார்த்து சூரபத்மன் சொல்கின்றான், நீர் உங்களது மைந்தர்களுடன் தினமும் இங்கு வந்து எனக்கு நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ற 5 வகையான சுபாசுப முகூர்த்தம் உணர்த்துவதற்குரிய அங்கங்களை கூறுவீர்களாக என்று கூறுகின்றான். எனவே படைத்தல், காத்தல் என்ற இரு தொழில்களை செய்வோர்களையும் தனது பணி செய்யும்படி கட்டளையிட வல்லவன் ஆயினான் சூரபத்மன். தர்மத்தை கைவிட்டுவிட்ட தீயவனான சூரபத்மன் சூரியதேவனை நோக்கி சொல்கின்றான், சூரியதேவனே, நீ எனது ஊரின் மேலாகச் செல்லக்கூடாது. கிழக்கு மேற்கில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற கோபுரங்களுக்கு இடையே புகுந்து வானம் சென்று கிரணங்களை பரப்பியவாறு பிரகாசித்து திரிவாயாக என்று சூரியதேவனை நோக்கி சூரபத்மன் சொன்னான். இனி சூரபத்மன் சந்திரனை நோக்கி, நீ சில நாட்கள் வளர்ந்து வருகின்றாய், சில நாட்கள் தேய்ந்து வருகின்றாய். ஆனால் இன்று முதல் இந்த தன்மைகளை விட்டுவிட்டு இனி நாள்தோறும் நிறைவான பூரண சந்திரனாகி வரவேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அக்னி கடவுளை நோக்கி சூரபத்மன் சொல்கின்றான், இந்த நகரத்தில் இருப்பவர்கள் யார் என்றாலும் உன்னை நினைத்த போது நீ அவர்களிடம் சென்று அவர்கள் ஏவிய பணிகள் எல்லாவற்றையும் செய்து வர வேண்டும். இந்த நகரத்தில் இருப்பவர்கள் யாரென்றாலும் சரி, அவர்கள் உன்னை தொட்டால் நீ அவர்களை சுடக்கூடாது, நீ அவர்களுக்கு குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். யமனை நோக்கி கட்டளையிடுகின்றான் சூரபத்மன், நீ பூமியில் உள்ள உயிர்களை நாளும் கொல்வது போன்று என்னுடைய மத யானையையோ குதிரையையோ அசுரர்களையோ யாரையும் கூட கொலை புரிவதை கனவிலும் கூட நீ எண்ணக்கூடாது. இவர்களெல்லாம் உன்னை கண்டு அஞ்சக்கூடாது, நீதான் இவர்களைக் கண்டு அஞ்சி திரிய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். இனி வாயுதேவனை நோக்கி சூரபத்மன் சொல்கின்றான், இந்த நகரம் முழுமையையும் தூய்மையாக வைத்திருப்பதுதான் உன்னுடைய பணி என்று கூறுகின்றான். வருண பகவானை நோக்கி கூறுகின்றான், நீ புனித நீரை இந்த நகர் முழுவதும் தூவி தெளிக்க வேண்டும். வாசனை, புனுகு, கற்பூரம், சந்தனம், கஸ்தூரி இவற்றை கூட்டி அரைத்து பசுப்பாலின் ஆவியிலும் மிக மென்மையான பன்னீரில் சேர்த்து கரைத்து இந்த நகரத்தில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் தூவி தெளிக்க வேண்டும். அதுவே உன்னுடைய பணி என்று வருண பகவானுக்கு கட்டளையிடுகின்றான். இந்திரனை நோக்கி சூரபத்மன் கூறுகின்றான், இந்திரனே, நீ தேவர் கூட்டத்துடனும் திக்பாலகர்களுடனும் முனிவர்களுடனும் இங்கு வந்து இங்கு இருக்கும் அசுரர்கள் உனக்கு கொடுக்கின்ற பணிவிடைகளை செய்து கொண்டு திரிவாயாக, இதிலே பிழை விடக்கூடாது என்கின்றான் சூரபத்மன். தேவர்களெல்லாம் சூரபத்மனின் இந்த கட்டளைக்கு அஞ்சி அவனுடைய கட்டளைப்படியே தவறாது செய்து வருகின்றார்கள். பின்னர் சூரபத்மன் திருமணம் செய்து கொள்ள நினைக்கின்றான். மகாலட்சுமியை போன்ற தன்மை உடையவள், தேவதச்சனின் மகளாக இருப்பவள் பத்மகோமளை என்ற ஒரு பெண். அவளே சூரபத்மனுக்கு பொருத்தமான மனைவி என்று சுக்ராச்சாரியார் ஆராய்ந்து சொல்ல அதன்படியே பிரமதேவர் முதலான தேவர்களும் அசுரர்களும் போற்றிட விதிப்படி பத்மகோமளையை திருமணம் செய்து கொள்கின்றான் சூரபத்மன். அதன் பின்னர் சூரபத்மன் தேவர், அசுரர், கந்தர்வர், சித்தர், கின்னரர், இயக்கர், நாகர், கிம்புருஷர் ஆகியோர்களினுடைய பெண்களையெல்லாம் எண்ணற்ற பெண்களை திருமணம் செய்து அவர்களையும் தனக்கு மனைவிமார்களாக்கி வாழ்ந்து வருகின்றான். சிங்கமுகாசுரனுக்கு யமனின் மகளாக இருக்கின்ற விபுதை என்ற பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். நிருதியின் புதல்வியான சௌரி என்பவளை யானை முகமுடைய தாரகாசுரனுக்கு மனைவியாகும்படி திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். இந்த திருமணங்களெல்லாம் நடந்த பின் சிங்கனையும் தாரகனையும் அவரவர்களினுடைய பட்டணத்திற்கு செல்லும்படி சூரபத்மன் கட்டளையிட சிங்கமுகன் ஆசுரம் என்ற நகரத்திற்கும் தாரகன் மாயாபுரம் என்ற நகரத்திற்கும் சென்று அங்கு 2 கோடி வெள்ளச்சேனையுடன் அரசாட்சி செய்து வருகின்றார்கள். மற்ற அசுர சேனை தலைவர்களையும் அந்தந்த நகரங்களிலே சென்று ஆட்சி புரியும்படி பணிக்கின்றான். அதே போன்று இந்த வீர மகேந்திரபுரத்தை சுற்றி 8 நகரங்கள் அமைக்கப்பட்டன என்று பார்த்தோம். அதிலே முறைப்படி அசுரர்களை அந்தந்த நகரங்களுக்கு சேனைகளுடன் அனுப்பி வீர மகேந்திரபுரத்தை 8 திசைகளிலிருந்தும் காக்கும்படி வைக்கின்றான், காவல் செய்யும்படி வைக்கின்றான். அதன்படி யானை முக அசுரன், குதிரை முகம், யாழி முகம், கரடி முகம், புலி முகம், பன்றி முகம், சிங்க முகம், மறைமுகம் என்ற முகங்களை கொண்ட அசுரர்கள் முறையே கஜமுகன், பரிமுகன், யாழிமுகன், கரடிமுகன், புலிமுகன், பன்றிமுகன், அரிமுகன், மறைமகன் என்ற 8 அசுரர்களுக்கும் முறையே இலங்காபுரம், ஏமபுரம், தேவபுரம், நீலபுரம், ஸ்வேதபுரம், அசுரபுரம், வாமபுரம், பத்மபுரம் என்ற 8 நகரங்களின் காவல் காக்கும் பொறுப்பை கொடுத்து காவல் காக்கும்படி வைக்கின்றான். இனி சூரபத்மன் தனக்கு மந்திரிகளாக துர்குணன், தர்மகோபன், துன்முகன், சங்கபாலன், வக்ரபாலன், மகிஷன் முதலானவர்களை தனக்கு மந்திரிகளாக ஆக்கிக் கொள்கின்றான். இவ்வாறு அரசு செய்து வருகின்றான் சூரபத்மன். அரசு செய் படலம் இந்த அளவில் நிறைவடைகின்றது. இனி 18வது படலமான தேவரை ஏவல் கொள் படலம் அமைகின்றது. அதனுடைய கருத்துக்கள் பின்வருமாறு. சூரபத்மன் இவ்வாறு சிறப்பாக அரசு செய்து வரும் பொழுது இந்திரதேவனும் தேவர்களும் மற்றைய முனிவர்களும் கூட்டமாக கூடி வீர மகேந்திரபுரத்தில் அமர்ந்து அகில உலகமும் தான் ஒருவனே ஆகி அரசாளும் சூரபத்மனின் கட்டளைகளை அவன் சொல்வதற்கு முன்பே குறிப்பு அறிந்து ஏவல் செய்து வருகின்றார்கள். சித்த சுவாதீனம் அற்றவர்களைப் போன்று தேவர்களும் இந்திரனும் இப்படி அங்கும் இங்கும் அலைந்து உலைகின்றார்கள். சிங்கமுகனின் பட்டணம், தாரகனின் பட்டணம், சூரபத்மனின் பட்டணம் என்று அலைந்து திரிந்து அவர்களின் கட்டளைகளை செய்து வருகின்றார்கள். ஒரு நாள் சூரபத்மன் இந்திரனையும் தேவர்களையும் இங்கு வாருங்கள் என்று அதிகாரத்துடன் கூப்பிட்டான். தேவர்களும் இந்திரனோடு அங்கே வருகின்றார்கள். தேவர்களை நோக்கி கூறுகின்றான், நீங்கள் ஒரு வகையில் அசுரர்களுக்கு தம்பிமார்கள் ஆவீர்கள். எனவே அசுரர்களுக்கு செய்யும் பணிவிடைகள் அது உங்களுக்கு செய்யப்பெறும் பணிவிடைகளே. எனவே சமுத்திரத்தில் இருக்கின்ற மீன்கள் அத்தனையையும் வாரி பிடித்து இந்த இடத்திலே தினமும் கொண்டு வருவீர்களாக என்று கட்டளையிட்டான். இந்த வார்த்தையை கேட்ட தேவர்கள் எல்லோரும் உள்ளம் நடுங்கி சோர்ந்து வெட்கமடைந்து, கடலில் இருக்கின்ற மீன்களையெல்லாம் பிடித்து தாருங்கள் என்று கூறுகின்றானே, நம்முடைய தலைவிதி இதுதான் என்று பிரம்மன் எழுதி வைத்திருக்கின்றாரோ என்று நினைத்து, ஆனாலும் சூரபத்மனின் கட்டளையை மறுப்பதற்கு பயந்து அந்தன்படியே நாம் செய்வோம் என்று மிக வேதனையுடன் கடற்கரைக்கு செல்கின்றார்கள். இந்திரன் வருணனை அழைக்கின்றான். வருண பகவானே, இந்த கடலுக்கு அரசன் நீ அல்லவா? எனவே நீ உனது கைகள் என்ற அலைகள் மூலம் எமக்காக இந்த பணியை செய்து கடலில் இருக்கின்ற திமிங்கலம் முதலாகச் சொல்லப்படும் அளவற்ற மீன்களை இந்த கரை மேல் வந்து தருவாயாக.
அப்படி நீ தந்தால் எங்களினுடைய துயரம் சிறிதளவாவது நீங்கும் என்று இந்திரன் கேட்கின்றான். அதை கேட்டு வருண பகவான், இந்திரனே, தேவர்களுக்கெல்லாம் வள்ளலான நீ இப்படியும் துன்பமடைந்து என்னிடம் யாசித்து நிற்கின்றாயோ? நீ சொன்ன செயலை இப்பொழுதே நான் செய்து தருகின்றேன் என்று வருண பகவான் கூறி தன் பெரிய கைகளால் கடலை அலைத்து வாரி அங்கு இருக்கின்ற பல்வேறு வகையான மீன்களையெல்லாம் கரையிலே மலை போல குவியும்படி சேர்க்கின்றார் வருண பகவான். சின்னை, திமிங்கலம், கிளம் ஆகிய மீன்களின் மலைகளை யமன் அந்த மீன்களின் உயிரை பிடிக்க, சூரிய பகவான் மீன்களின் ஈரப்பற்றை நீக்க, இந்த மீன்களையெல்லாம் இந்திரன் தேவர்களின் தலை மீது சுமத்துகின்றான். தேவர்களெல்லாம் தனது தலையிலே சுமத்தப்பட்ட அந்த மீன்களை எடுத்துக்கொண்டு சூரபத்மனின் அரண்மனையிலே கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். தங்களது விதியை நினைத்து தேவர்களெல்லாம் புலம்புகின்றார்கள். தாங்கள் மானம் இழந்து இவ்வாறு வருத்தப்படுகின்றோமே, எங்களது துயர்களெல்லாம் தீரும் காலம் என்று வருமோ என்று புலம்புகின்றார்கள். பூ உலகத்தில் இருக்கும் மனிதரும் கூட மீன் பிடித்தல், உண்ணல் பாவம் என்று தர்ம நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் நமக்கு இந்தவாறு ஆகிவிட்டதே என்று வருந்துகின்றார்கள். வருந்தி தேவர்களாக பிறப்பதை விட பூமிக்குச் செல்வது, அதிலும் நரக பூமிக்குச் செல்வது சிறப்புடையது என்று புலம்புகின்றார்கள். வேதத்தில் சொன்னபடி அதனையே நெறியாக வாழ்வதை விட்டுவிட்டு இங்கு அசுரர்களுக்கு ஏவல் செய்து அவர்களிடம் வேலைகளை செய்து வாழும்படி ஆகிவிட்டதே. இந்த செயலை செய்ததனால் இனிமேல் நாம் தூய்மையான ஞான நெறியை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள் ஆகிவிட்டோமே. கடவுளர்கள் என்று நாம் உயர்வாக பேசப்பட்ட பெருமையை கொண்டிருந்தோம். ஆனால் சூரபத்மன் கொடுக்கின்ற இந்த இழிவான செயல்களை செய்ய நேர்ந்து விட்டதே. கற்பக விருட்சங்களின் செல்வ வளம் நிறைகின்ற நிழலின் கீழே இன்பப்படுகின்ற தேவர்கள் என்று நம்மை எல்லோரும் இதுவரை மதித்தார்கள். ஆனால் மீன் சுமந்து எல்லோரும் நம்மை பார்த்து சிரித்து நகைக்கும்படி இப்படி ஆகிவிட்டதே. எனவே இத்தகைய மீன்களை சுமந்து கொண்டு அசுரர்களுக்கு பணி செய்வதை விட சாவது மிக நன்று என்று நினைக்கின்றார்கள். தேவர் கூட்டங்கள் மீன்களை தலையிலே சுமந்து கொண்டு அசுர பட்டணத்தின் வீதிகளிலே வருவதை பார்த்து அசுரர்களெல்லாம் சிரித்து நகைத்து ஏளனம் செய்கின்றார்கள். வேத நெறிப்படி வாழ்கின்ற வாழ்க்கையை கைவிட்டு விட்டார்கள் இந்த தேவர்கள் என்றெல்லாம் வசைப்பாடுகின்றார்கள். தேவர்களெல்லாம் இவ்வாறு இந்திரன் முதலாகச் செல்ல சூரபத்மனின் அரண்மனையை வந்து சேர்ந்தார்கள். தேவர்கள் கொண்டு வந்து குவித்த மீன்களை பார்த்து அசுரர்கள், அசுர அரசன் சூரபத்மன் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உடனே சூரபத்மன் சொல்கின்றான், தேவர்களே, நீங்கள் நன்றாக இந்த தொழிலை செய்கின்றீர்கள். எனவே நாள்தோறும் இப்படியே நீங்கள் மீன்களை கொண்டு வந்து கொடுப்பீர்களாக என்று கட்டளையிடுகின்றான். தேவர்களும் அதே போன்று செய்து வருகின்றார்கள். இவ்வாறு தேவரை ஏவல் கொள் படலம் அமைகின்றது. இனி 19வதாக புதல்வரை பெரு படலம் அமைந்திருக்கின்றது. இந்த படலத்தில் சூரபத்மன் உள்ளிட்ட அசுரர்கள் புதல்வர்களை பெறுகின்ற வரலாறு பேசப்படுகின்றது. அந்த படலம் பின்வருமாறு. சூரபத்மன் இவ்வாறு அரசாண்டு வரும் காலத்திலே அவன் செய்த நல்ல தவத்தின் காரணமாக சூரபத்மனின் மனைவியான பத்மகோமளை அவள் முதலாவதாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். அந்த குழந்தையின் தன்மை அது யமனுக்கும் யமன் போல வலிமை உடையவனாக இருந்தான். தனக்கு முதல் ஆண் குழந்தை பிறந்ததை அறிந்து மகிழ்ச்சி கொண்டு சூரபத்மன் அசுரர் சுற்றத்தவர்கள் எல்லோருக்கும் மிகுதியான செல்வங்களை வாரி இறைக்கின்றான். இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் துயரப்படுகின்றார்கள் இந்த செய்தியினை கேட்டு. அந்த குழந்தையை தொட்டிலிலே இட்டு தாலாட்டுகின்றார்கள். அவ்வாறு அந்த குழந்தை தொட்டிலில் தூங்குகின்ற நேரத்திலே ஒரு நாள் சூரியனினுடைய கதிர்கள் அது சாளரம் வழியாக, அந்த ஜன்னல் வழியாக இந்த அசுர குழந்தையின் உடலிலே பட்டது. அது பட்டவுடன் அந்த பிள்ளை சூரியனை கோபத்துடன் வெறித்து பார்க்கின்றது. அந்த பிள்ளை உடனே அந்த பிள்ளை அந்த தொட்டிலில் இருந்து கோபித்து எழுந்து அண்டத்திலே பாய்ந்து வானத்திலே இருக்கின்ற அந்த சூரியனை பற்றி சூரியனை கையிலே பிடித்து கொண்டு வந்து திரும்பவும் தொட்டிலுக்கு வந்து சேர்ந்து விடுகின்றது. தான் படுத்து கொண்டிருந்த அந்த தொட்டிலிலேயே கீழே சூரியனை வைத்துவிட்டு முன்பு போலவே மறுபடியும் தூங்க ஆரம்பித்தது அந்த பிள்ளை. இந்த பிள்ளையின் இந்த செயலை பார்த்து தேவர்களெல்லாம் தளர்ச்சி கொண்டார்கள். அந்த தொட்டிலின் காலோடு கட்டப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார் சூரிய பகவான். எனவே அவர் வானத்தில் தோன்றாமல் நிலை தடுமாறுகின்றது. இந்த பூமியை படைத்த பிரம்மதேவர் இதனை உணர்ந்து இந்திரனும் மற்ற கடவுளர்களும் தன்னை சூழ்ந்து வரும்படி சூரபத்மனிடம் சென்று, சூரபத்மனே, அரசனே, சூரிய தேவனை உனது மகன் சிறை வைத்துள்ளான். அந்த சிறையிலிருந்து சூரியனை நீக்கி எங்களுக்கு தருவாயாக என்று கூறுகின்றார் பிரம்மதேவர். சூரிய பகவானை சிறை செய்யும்படி என் பிள்ளை செய்திருக்கின்றான் என்றால் சூரியன் என் மகனுக்கு செய்த பிழை என்ன, குற்றம் என்ன என்று பிரம்மதேவரை கேட்கின்றான் சூரபத்மன். சூரபத்மனே, அரசனே, உன்னுடைய மகனின் முகத்திலே சூரியனின் வெயில் பட்டது, அதனால் சூரியனை சிறைப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று கூற தனது மகனின் அரிய செயலை கேட்ட சூரபத்மன் பிரம்மதேவரிடை நோக்கி, நீங்கள் இப்பொழுதே சென்று என் மகனிடம் நல்ல வார்த்தைகளை கூறி அதன் காரணமாக என் மகன் சூரியனை சிறை விடுக்க அதன்பின் சூரியனை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று கூறுகின்றான்.
பிரம்மதேவரும் அதே போன்று தொட்டிலில் சென்று அங்கே இருக்கின்ற குழந்தையை பார்த்து சூரியனை விடுவிப்பாயாக என்று கூற, அந்த பிள்ளை பிரம்மதேவரை பார்த்து, முதியவரே, உன்னிடம் இருக்கின்ற வலிமையான ஆயுதத்தை தருவாயாக, அப்படி தந்தால் சூரியனை விடுவேன் என்று கூறுகின்றான். உடனே பிரம்மதேவர் தனது பெரிய ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தை அந்த குழந்தைக்கு கொடுக்கின்றார். உடனே அந்த பிள்ளையும் சூரிய பகவானை அவிழ்த்துவிட்டு விடுவிக்கின்றான். உடனே பிரம்மதேவர் அந்த பிள்ளையின் செயல்களை வியந்து பாராட்டி தான் ஏற்கனவே பிரம்மாஸ்திரத்தை கொடுத்தார், அதோடு மோகனாஸ்திரத்தையும் சேர்த்து கொடுக்கின்றார் பிரம்மதேவர். இதனை கேள்விப்பட்டு சூரபத்மன் தன்னுடைய மகனின் இந்த வீரச் செயல் காரணமாக, சூரிய பகவானையே சிறைப்படுத்தி வைத்த அந்த வீரச் செயல் காரணமாக தனது மகனுக்கு பானுகோபன் என்ற பெயரை சூட்டினான். இந்த பானுகோபன் வளர்ந்து இளைஞனாகி போர்க்கலைகளை கற்று விஷ்ணுமூர்த்தியோடு போரிட்டு அவரை பெருவெற்றி கொண்டான். அதோடு சூரபத்மன் அக்னிமுகாசுரன் என்ற பிள்ளையையும் இரணியன் வஜ்ரவாகு என்ற பிள்ளைகளையும் பத்மகோமளை என்ற மனைவி பெற்றெடுக்க மிக்க மகிழ்ந்தான். அதே போன்று தன்னுடைய மற்றைய மனைவியர்களுடன் கூடி சூரபத்மன் ஒரே காலத்தில் 3000 பிள்ளைகளை அந்த மனைவிமார்கள் மூலம் பெற்றெடுத்தான். இனி சிங்கமுகாசுரனிடத்தில் அவனது மனைவி கருவுற்று அதிசூரன் என்ற மகன் பிறந்தான். அதன் பின்னரும் 100 அசுரர்கள் பிள்ளைகளாக தோன்றினார்கள். சிங்கமுகனின் தம்பியாகிய தாரகாசுரன், அவனுக்கும் அவனுடைய மனைவி சௌரிக்கும் ஒரு பிள்ளை, அதற்கு அசுரேந்திரன் என்ற நாமம். இந்த அசுரேந்திரன், தாரகனின் பிள்ளையான அசுரேந்திரன் மட்டும் மிக நல்ல குணங்களோடு வளர்ந்து வாலிபனாகி இருக்கின்றான். கல்வி கற்றற்குரிய அரிய வித்தைகள் எல்லாவற்றையும் கற்று உணர்ந்து கொண்டான். அதனால் தீய செயல்கள் எதையும் அவன் செய்ய மாட்டான், பாதகம் செய்ய மாட்டான், பழி அடைய மாட்டான். நீதி ஒன்றையே நினைப்பான், வேறு ஒன்றையும் நினைக்க மாட்டான். எனவே கள்ளி மரம் கூட அகில் என்ற வாசனை பொருளை தருவதைப் போன்று தாரகாசுரனிடம் இப்படிப்பட்ட அபூர்வ நல்ல குணங்களை உடைய அசுரேந்திரன் மகனாக பிறந்து வளர்ந்து வருகின்றான். இவ்வாறு புதல்வரை பெரும் படலம் நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்து வில்வலன் வாதாவி படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.